குழந்தைகளுக்கா, படிப்புக்கா, அது கேரட் குறைக்கணும். கைகளில் வைத்தாலே ஒரு வைப்ரேஷன் வரும், ஒரு அதிர்வலை வரும். நோயின் தீவிரம் இருக்கிறவர்களுக்கு கல்லை கையில் வைத்து கொண்டாலே பலனளிக்கும். கண்டிப்பாக அதிர்ஷ்ட கற்கள்னு ஒரு தலைப்பு கொடுத்து ஒம்பது கற்களை தான் இப்போ மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி இரநூறுக்கு மேற்பட்ட கற்கள் என்ன இருக்கின்றது. அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஈக்குவல், அதுக்கு சரிபா. இப்போது நவரத்னம் வாங்க முடியாதவர்களுக்கு அதுக்கு ஈக்குவல் வந்து உபரத்னங்களில் கொடுப்பாங்க. அது வயசு காரணங்கள்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த கேரட் கணக்குன்னு ஒன்று இருக்குது, அதுபடி கொடுக்கணும். குழந்தைகளுக்கா, படிப்புக்கா, அது கேரட் குறைக்கணும். வயசானவங்களுக்கா கூட்டணும். இது மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொருத்தருக்கும் இந்த கற்களினுடைய அளவை கூட்டுவது குறைத்துவது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மற்றபடி அந்த மருத்துவத்துறைகளை தாண்டி குணப்படுத்த இந்த கற்களால் நிச்சயமாக முடியும். காரணம் என்னவென்றால், உலகம் தோன்றிய போதே அந்த கற்கள் எரிமலையிலிருந்து எடுத்து சிதறப்பட்ட கற்கள் தான் நாங்கள் பரிசீலனை செய்கிறோம். அந்த எரிமலையை இடிந்து எடுக்கப்பட்ட கற்கள் மட்டுமே உயிரோட்டம். போலியான கற்கள் வாங்கி போட்டவர் ஏமாந்தவர்கள் அது வேறு. ஆனால் எரிமலை என்பது இந்த பூமி தோன்றிய காலங்களிலிருந்தே தோன்றப்பட்டிருக்கு. அதுக்கு மனிதன் தோன்றுவதற்கு முன்னமே இந்த கற்கள் தோன்றிவிட்டன. அதை வகைப்படுத்தி இறைவன் தான் இதை நமக்கு வந்து காட்டி கொடுத்திருக்கிறான். அளித்தவனே அதுக்கு மாற்றம் கொடுத்திருக்கிறான் நன்மைக்காக. போலி கற்கள் அப்படின்னு நிறைய வருது, கூடுதல் விலைக்கு விற்கிறாங்க. உண்மையான கற்கள் கூட கொடுத்து வாங்கினா கூட தவறில்லை, ஏனென்றால் அது பலன் அளிக்கிறோம். இப்போ போலி கற்களை வாங்குகின்ற பொழுது அது பலனே அளிக்காது. அந்த கலருக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படி போயிடும். ஆனால் உண்மையான கற்கள் எரிமலையிலிருந்து எடுக்கப்பட்டு அதனுடைய தளத்திலிருந்து செதுக்கி வெட்டப்பட்டு கடைசி இறுதியில் விற்பனைக்கு வருகின்ற பொழுது அந்த கல்லை எடுத்து கைகளில் வைத்தாலே ஒரு வைப்ரேஷன் வரும், ஒரு அதிர்வலை வரும். ஒரு கல் என்று எடுத்துக்கொண்டோம். இப்போ சாதாரணமாக ஒரு வைரம் இருக்குது, அலெக்சாண்டர் இருக்குது, சுல்தானேட் இருக்குது, இன்னும் என்னென்னவோ நிறைய இருக்குது. இதெல்லாம் நீங்கள் விரல்களில் வைத்து பதித்து பார்க்கின்ற பொழுது விர் என்ற ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஒரு செகண்டுக்கு பதினாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று தடவை துடிக்கின்றது என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அதில் சிறிது அவர்கள் எந்திரங்களினால் தரப்பட்ட செய்தி. இது நம்ம சக்திக்கு, நம்மளுடைய வைப்ரேஷன், நமக்குன்னு ஒரு ஒரு ஆறா, நமக்குன்னு உடம்புல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அவங்கள ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். போலிகள் எடுத்திங்கன்னா நிச்சயமாக கையில் எதுவுமே வராது. உண்மையான கைகள் ஒரு விர் என்ற ஒரு வைப்ரேஷன் கொடுத்து அதை மூன்று வகையாக பிரிக்கலாம். உயர்ந்த தரம், தரந்த தரம், தான் அதுக்கு விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அதான் இன்றும் நான் சொல்லப்பட்டுக்கிற ஒரு விஷயம் என்னால், போலி கற்களை வாங்கி ஏமாறாதீர்கள். உண்மையான கற்களை விலை அதிகம் என்றால் வருந்தாதீர்கள். ஏன்னா உண்மையான கற்கள் வேலை செய்யும், பலன் அளிக்கும். மாணவர்கள் படிக்கலையா, கடன் பிரச்சனையா, பிஸ்னஸ் மூடப்படுகிறதா, தொழிலாளர்களில் சரிவா, மற்றபடி இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள்ங்கிற தலைப்பு கீழே ஆயிரம் வட்டங்கள் இருக்குது. அதை அப்படியே கற்கள் மூலமாகவும் எண்கள் மூலமாகவும் பேரியல் மூலமாகவும் இதை நாங்கள் சுத்தப்படுத்தி அது ஆழமாக விரைவில் நல்ல பலன்கள் கொடுக்குற அளவுக்கு நான் செய்து கொடுத்து விடுவேன். உதாரணமாக ஒரு பார்வை திடீரென்று குறைகிறது. இது வந்து வயதின் காரணமாகவோ சத்து குறைவாகவோ என்று ஒரு வயதின் காரணமாகவும் சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு பத்து வயசு பையன் பதினஞ்சு வருஷ பையனுக்கு பார்வை திடீரென்று போயிடுச்சுன்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டம் அந்த பையனுக்கு உறவு. அதை குணப்படுத்துகிற டாக்டர்களை முடிந்த அளவு செய்துவிட்டு ஓரளவுக்கு அந்த ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த கற்களை நான் என்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து, உதாரணமாக ஒரு கண் பிரச்சனைன்னு வர்றவங்களுக்கு மரகதம், ஆனக்ஸு அப்படிங்கிற மாதிரி சில கற்களை நாங்கள் பரிந்துரை செய்வோம். கூட அவனுடைய நேரங்காலங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்வோம். சனீஸ்வரர் பகவானுடைய தொந்தரவுகள் இருந்தால் லேபிஸ் லெசூலி, லேப்ரோடாரைட்டு அந்த மாதிரி கற்களை குடிப்போம். உதாரணத்துக்கு இப்போ அந்த ஒரு ஒரு நோயின் தீவிரம் முடியாதவர்களுக்கு நான் கல்லை கையில் வைத்து கொள்ளுங்கள் என்று நான் கொடுத்திருக்கிறேன். கொஞ்சம் பரவாயில்லை ஐயா அப்படின்னு சொன்னவர்கள் நிறைய பேர். அந்த கற்கள் என்னும் தீவிர விதமாக தரம் உயர்ந்த கற்களை வாங்கி பண்ணுவோம், நிச்சயமாக பலன் கொடுக்கும். இது வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட செய்யப்பட்ட ப்ராடக்ட், அதாவது ப்ராடக்ட் அங்கே கிடையாது. இது இறைவனால் அந்த நம்ம மனிதன் மரமட்டைகள் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த கற்கள் தோன்றிவிட்டன. இது சித்தர்கள் ஞானிகளும் அரசர்களும் நிறைய பயன்படுத்தினார். போர்க்களத்துக்கு செல்லுகின்ற பொழுது அலெக்சாண்டர் என்ன பண்ணுவார்னா அதனுடைய கற்களை எழுதி கொள்வார், எடுத்துக்கொள்வார், மாலையை அணிந்து கொள்வார். போர் வீரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பரை கொடுப்பார். அத்தனை போர் வீரர்களும் அந்த வாளிலேயோ அந்த கேடயத்திலேயோ பொறிக்கப்பட்டிருக்கும். அதை உருக்கொண்டு உருக்கொண்டு வெற்றி பெற்று திரும்புவார்கள். உதாரணத்துக்கு மிகப்பெரிய ராஜராஜ சோழன் இதை செய்திருக்கிறார். மற்றபடி இதனுடைய நோயின் தீவிரம் இருக்கிறவர்களுக்கு கல்லை கையில் வைத்து கொண்டாலே பலனளிக்கும், மோதிரமாக வேண்டாம். இப்போ இந்த கல் அணிந்து பலன் இல்லை என்று ஒரு நம்பிக்கை இழந்தவர்கள், மற்றபடி இந்த கல்லை பற்றி சந்தேகம் உள்ளவர்கள், ஏன் பலன் அளிக்கலை, சரியான கற்களை அணிந்தார்களா, அப்படி சரியான கற்களை அணிந்தும் ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கு சில சுத்தம்னு ஒன்று இருக்குது. அந்த சுத்தம் என்பது நம்ம அப்பப்போ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தார்களா? ஒரு கல் அணிகின்ற பொழுது ஒரு பாடமே எடுக்க வேண்டும். அதன்படி இப்போ அந்த கல் போட்டோன்னா இன்னை வரைக்கும் கயட்டலை அப்படின்னு சொன்னவங்க நிறையா உண்டு. தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் மட்டுமே கல் அணிவது நல்லது. இரவு நேரங்களில் திருமணமானவர்கள் சில சுத்தபத்தங்கள் இருக்க வேண்டியது அதெல்லாம் பார்த்து தான் செய்யணும். இப்போ மாணவர்கள் இருக்காங்கன்னா எப்போவுமே போட்டுக்கொள்ளலாம். அதாவது நம்ம மனசுக்கு தெரியும் சுத்தம் அப்படிங்கிறபோது மட்டும் கையில் இருந்துச்சுன்னா அது விசேஷம். இப்போ உங்களுக்கு அது மாதிரி சந்தேகங்களும் இது மாதிரி பார்த்து கொண்டு இருந்தும் ஆமாம் இவ்வளவு என்ன இதெல்லாம் கேட்டு என்ன நான் போட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, நான் சொல்லிக்கொள்வது, சந்தித்து அதனுடைய சந்தேகங்களை தீர்த்து கொண்டு நான் விளக்கம் அளிக்கிறேன். அந்த விளக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வைத்திருந்த கல்லே உங்களுக்கு திருப்பி பலனளிக்க வைக்க என்னால் இயலும்.